ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Tenkasi மாவட்டம் புளியரை வாகன சோதனைச் சாவடியில் மோட்டார் வாகன ஆய்வாளராக இருப்பவர் குமார். இன்று அதிகாலை வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தார். தமிழகத்திலிருந்து புளியரை எல்லை வழியாக கேரளாவுக்கு செல்லும் வாகனங்களை நிறுத்தி ஆய்வு செய்தார். அப்போது கேரளாவுக்கு எம்சாண்ட் ஏற்றிச் சென்ற லாரியை மடக்கி குமார் சோதனை செய்தார். லாரிக்கு பெர்மிட் இல்லாததை கண்டுபிடித்தார். 25,000 ரூபாய் அபராதம் விதித்தார். வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. போலீசார் வந்து லாரியை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். இதனைத் தொடர்ந்து வாகன உரிமையாளரின் ஆட்கள் சோதனைச் சாவடிக்கு வந்தனர். அங்கு தனது அறையில் அமர்ந்திருந்த மோட்டார் வாகன ஆய்வாளர் குமாருடன் தகராறு செய்தனர். நீங்க பண்றது சரியில்லை, எங்க வண்டியை விட்டுடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற என கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. உடனே குமார் புளியரை போலீஸ் நிலையத்துக்கு போனில் தகவல் சொன்னார். போலீசார் சோதனைச் சாவடிக்கு விரைந்து வந்தனர். போலீசார் வருவதை பார்த்ததும் ஆசாமிகள் தப்பி ஓடிவிட்டனர். அதைத் தொடர்ந்து மோட்டார் வாகன ஆய்வாளர் குமார் கடமையை செய்ததற்கு கொலை மிரட்டல் விடுகிறார்கள், உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, போலீஸ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உருக்கமாக பேசி வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டார்.
ஒரு வண்டி KL 23X 4910 அப்படின்ற ஒரு வண்டி இருந்துச்சு. அதை வந்து நான் சோதனை செஞ்சதில் தமிழ்நாட்டுக்கு செலுத்த வேண்டிய வரி அது செலுத்தாமல் இருந்ததுனால அந்த வண்டி என்கிட்ட வரி கட்டினா கூட விடுறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த வண்டிக்கு வரி கட்டினா கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் வரும் ஃபைனோடு சேர்த்து. அவங்க வந்து வரி கட்டாமல் இங்கே லோக்கலில் உள்ள ஒரு முக்கிய புள்ளி, அது பேர் மோசஸ்ன்னு சொல்கிறாங்க. மோசஸ்ன்னு அந்த பேரை போட்டு அவங்கள வந்து விட முடியுமா முடியாதுன்னு சொல்லி என்னைய மிரட்டினாங்க. ஆனால் நான் மிரட்டலுக்கு பயப்படாமல் வண்டியை பிடிச்சி போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டேன் வண்டியை. அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து மோசஸ் அனுப்புங்க சொல்லி ரெண்டு பசங்க வந்தாங்க. ரெண்டு பசங்க வந்து வண்டியை வந்து விட்றீங்களா இல்லை வண்டியெல்லாம் ஒப்படைச்சிட்டேன் போலீஸ் ஸ்டேஷனில். அதுக்கப்புறம் இப்போ நான் பல தடவை சொல்லியும் கேட்காம வண்டியை விட முடியுமா முடியாதான்னு சொல்லி என்னைய ஒரு 20 நிமிஷமாக என்கிட்ட ஒரே தகராறு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணோன்னே ஒரு போலீஸ்காரர் அங்கேருந்து வந்தார். அவர் வந்து அதை பார்த்துட்டு இவங்க ஓடிட்டாங்க எல்லாருமே. இப்படி வந்து நம்ம ஒரு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை வசூல் பண்ணுறது இவ்வளவு சிரமமாக இருக்குது. இங்கே ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு மூணு நாலு தடவை வந்து இந்த மாதிரி மிரட்டியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் அவங்க வந்து அவங்க பேசிய பேச்சுக்கெல்லாம் ரொம்ப ஒரு எல்லை மீறிய பேச்சுக்கள். எனவே அந்த மோசஸ் மற்றும் அவரோட கூட்டாளி இன்னைக்கு காலையில் வந்து அந்த ரெண்டு பேர் மேலேயும் தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் வந்து அப்போதான் எங்களால் வந்து நிம்மதியாக வேலை பார்க்க முடியும். கண்டிப்பாக எந்த வண்டியை பிடிச்சாலும் அவங்க வந்து நிற்கிறாங்க. எந்த வண்டியை பிடிச்சாலுமே இது எங்கள் வண்டி விடுனா அவர் இது செக் போஸ்டா இல்லை அவங்க எதுவும் செக் போஸ்ட் நடத்துகிறாங்கன்னு தெரியல. மேற்கொண்டு வந்து ஒரு உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்குது. ரொம்ப வெளிப்படையாகவே அவங்க கொலை மிரட்டல் விடுற மாதிரி அவங்க பேச்சுக்கள் பூராமே கொலை பண்ணிடுவேன் அந்த மாதிரி இருக்குது.
அது தென் மாவட்டங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீஸ் உயரதிகாரிகள் கவனத்துக்கும் சென்றது. போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.